பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் உள்ள மாணவர்களுக்கு கிடைக்கும் அனைத்து வாய்ப்புகளும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் கிடைக்கும் விதமாக கடலூர் மாவட்ட ஆட்சியரின் முயற்சியால் நடத்தப்படும் கோடை கால பயிற்சி வகுப்பில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். புகைப்படம் மற்றும் டிஜிட்டல் கலை பயிற்சி, பிரெஞ்சு மொழி பயிற்சி, குதிரை ஏற்றம், வில்வித்தை, கலை மற்றும் ஓவிய பயிற்சி ஆகிய வகுப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஃபர்ஸ்ட் நாள் வந்தா பசங்க எல்லாம் கொஞ்சம் பயம் இருந்தா, கொஞ்சம் ஆயிரு என்ன இருக்குது, அது கூட்டு ரொம்ப பெருசு இருக்குது, நாய் நிறைய இருக்குது, நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் ரிசர்வ்டு இருந்தா. இப்போ நம்ம பார்த்தா எல்லாம் ரொம்ப சந்தோஷம் இருக்குது.
ஒரு ஸ்பெஷல் முன்னெடுப்பு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எடுத்திருக்கிறாங்க. இதன் மூலமா பார்த்தீங்கன்னா கோடையில் கற்றல் கொண்டாட்டம் இந்த ப்ரோக்ராம், இந்த ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா சார் வந்து ஒரு பன்னெண்டுக்கு மேல ஒரு ப்ரோக்ராம் சம்மர் கேம்ப் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. Web coding, photo Photoshop and digital art, pottery and swimming, அப்புறம் வந்து பேக்கிங் கூட பண்றாங்க பண்றாங்க. பசங்களுக்கு எது எதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் பேஷன் இருக்கோ அதை வந்து இப்போ என்கரேஜ் பண்ற மாதிரியும் ஒரு விதத்தில் அமையுது. இன்ட்ரெஸ்டே இல்லாத பசங்களுக்கு கூட புதுசா வந்து கத்துக்கிட்டு அதன் மூலமா அதுல இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ணி அந்த ஃபீல்டுல அவங்க வந்து ஆண்டர்பிரினர்ஷிப் வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா அமையுது.
எங்களை மாதிரி இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு ஹார்ஸ் ரைடிங் பற்றி சொல்லித்தரதெல்லாம் ரொம்ப என்ஜாயிங்காக நாங்கள் வந்து இங்கே ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடுறோம். இந்த வந்து கலெக்டரோட இந்த ஸ்கீமில் வந்து எங்களுக்கு ரொம்ப நிறைய நிறைய வாய்ப்புகள்லாம் கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
என் பசங்க நாலு கிளாஸ் போய்கிட்டு இருக்காங்க. Horse riding, archery, coding, swimming நாலுக்குமே fees அதிகமான கிளாஸஸ் தான் இது. எங்களாலலாம் வீட்டில் வந்து ஃபீஸ் கட்டி கண்டிப்பாக இந்த கிளாஸ்லாம் ஒரு கிளாஸ் போகிறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் நாலு கிளாஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இன்னொன்று கடலூர்லேருந்து வேன் வச்சு இங்கே ஆரோவில் கூப்பிட்டு வராங்க. இந்த மாதிரி யாராலையும் செய்ய முடியாது, அவங்க செய்கிறாங்க. நாங்கள் வந்து முன்னாடி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறத வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஷையாக தான் ஃபீல் பண்ணோம். இப்போ வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம், கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்ததுனால தான் இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு அப்படின்னு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.